அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெறப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் வீழக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையப்போகிறது. முழுமையாக தீரவில்லை என்றாலும் திருக்கணிதத்தின்படி முற்றிலுமாக ஏழரை சனியின் பாதிப்புகள் விலகுவதால் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் மட்டுமல்லாது தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறார். குரு ஐந்தில் இருப்பது அச்சம் அனைத்தையும் தவிர்த்து எதிர்கால நலனை சிறப்பாக கருத்தில் கொண்டு செயல்படுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவில் சிரமம் என்று நினைத்த விஷயங்களை கூட சிரமம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்திருப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை நிச்சயம் பெற முடியும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழரை சனியை முழுமையாக நிவர்த்தி செய்து சகாயசனிக்குரிய பலனை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றமும் வளர்ச்சிக்கான நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. தைரியஸ்தானத்தில் ராகு வலுவாக வீற்றிருக்கிறார். சனி ராகு என ஆறு கிரக நிலைகள் மொத்தமாக இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவது அமோகமான வளர்ச்சிக்கும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதால் முதன்மையான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இந்த மாதத்தில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்துவதோடு மட்டுமல்லாது சிறப்பான வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் யோகஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார். பிறகு இந்த மாதத்தின் பிற்பகுதியில வலுவாக சப்தமத்தில் நுழைகிறாருங்க. செவ்வாயின் மாறுதலும் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் இருந்து மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை தைரியஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். அதற்கு பிறகு சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பு அதிரடியான வளர்ச்சியையும் நிறைவான முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்கிறது. சுக்கிரன் வக்ரகதியிலும் உச்சம் பெற்றும் பலம் பெறுகிறார். வக்ர நிவர்த்தி பெறப் போகிறார். புதனும் நீச்சம் பெற்று வக்ரகதியில் பலம் பெறக்கூடிய சூழலில் வக்ர நிவர்த்தி பெறப் போகிறாருங்க. இரு கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகின்றன. சந்திரனும் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த மாதத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தங்களுடைய வாழ்வில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் இனி செலவுகள் முற்றிலுமாக குறைந்து வரவு அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில பண பற்றாக்குறைகள், பல்வேறு வகையான சிக்கல்களை அதிகமாக சந்தித்து வந்த உங்களுக்கு அவை அனைத்தும் நிச்சயமாக கட்டுக்குள் வருங்க. இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்குள் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் மிக எளிதில் உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எடுத்த காரியத்தில் எளிதில் வெற்றி பெறுவதோடு நினைத்தபடியே அனைத்து வகையான பணிகளையும் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பயணங்கள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் அபரிவிதமான வெற்றியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதை செய்தாலும் அதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கலாம். வேலை பளு உறுதியாக குறைவதோடு மிக சிறப்பாக நல்ல மாறுதலை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுங்க. இந்த தருணத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் மகர ராசிக்காரர்களுக்கு பணி சார்ந்த சூழல் என்பது சுமூகமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சுமையாக இல்லாமல் அனைத்து பணியும் சுமூகமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமையப் போகின்றன. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக உங்களுடைய கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்ததை காட்டியும் லாபமும் முன்னேற்றமும் சீராக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அலைச்சல் முற்றிலுமாக குறைவதோடு மிக சிறப்பான வகையில் ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு வகையான தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய வர்த்தகம் சார்ந்த பணிகளில் அசுர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் மிக சிறப்பாக கைகூட போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு சாதகமான கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சினிமா துறையில் புதிய நடிகர் நடிகர்கள் உருவாகுவதோடு புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையில எண்ணம் ஏக்கம் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறுவதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மனதை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் விலகி மனதில் முன்னேற்றமும் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் நிம்மதி பிறப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வியில் எதிர்பாராத உயர்வு உண்டு. அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு கல்வி சார்ந்த சூழல் சும சுமையாக இல்லாமல் சுகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் வருமானம் அதிகரிக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருவாயும் நிறைவாக பெற முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்குங்க. ஏழரை சனியில் இழந்த பல சொத்துக்களை இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிக சிறப்பாக மீட்பதோடு அதை விட செல்வ வளத்தை மிக சிறப்பாக உருவாக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை.